சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் 21வது நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் பலர் அருமையாக பதில்களை அனுப்பியவர்களுக்காக நான் நன்றி சொல்கிறேன். இந்த கேள்வி பதிலை வாட்ஸ்அப் குரூப்பில் சில சமயத்தில் தாமதமாக போட்டதற்காக வருந்துகிறேன். ஆனாலும் நீங்கள் இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீர்களானால் அது போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆகவே ஒரு வேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் பண்ணிவிடுங்கள். குரூப்பில் இனிமேலும் கூட நான் முடிந்தளவு தவறாமல் போடும்படியாக நான் செய்ய பிரயாசப்படுகிறேன். ஆகவே குரூப்பில் போடாததினால் சிலர் ஒருவேளை தாமதமாக இருந்த நிமித்தமாக நீங்கள் தொடர்ந்து எழுத முடியவில்லை என்று எண்ணுகிறேன். ஆனாலும் கூட விட்டு விடாதீர்கள். தொடர்ந்து நம்ம இந்த பதில் கேள்வி பதில்களை அனுப்பும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆதியாகம புத்தகம் முழுவதுமாக நாம் முடிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். ஆகவே தவறாமல் கலந்து கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் அதிகாரம் 19 இரண்டாம் பகுதி. கேள்வி 1. கர்த்தர் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வருஷிக்க பண்ணி அழித்து போட்ட நகரங்கள் எவை? சோதோம் கொமோரா பட்டணங்கள். பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனவள் யார்? லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். 3. தேவன் யாரை நினைத்து லோத்தை அழிவின் நடுவில் இருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார்? ஆபிரகாமை நினைத்து லோத்தை அழிவின் நடுவிலிருந்து தப்பி போக பண்ணினார். கேள்வி 4. லோத்தும் அவன் 2 குமாரத்திகளும் எங்கே குடியிருந்தார்கள்? மலையிலே, அதாவது கெபியிலே அவர்கள் குடியிருந்தார்கள். கேள்வி எண் 5. பிள்ளைகள் லோத்துக்கு எதை கொடுத்து பாவம் செய்தார்கள்? மதுவை குடிக்க கொடுத்து பாவம் செய்தார்கள். 6. மூத்தவள் பெற்ற குமாரனின் பெயர் என்ன? மோவாப். அவன் யாருக்கு தகப்பன்? மோவாபியருக்கு தகப்பன். இளையவள் பெற்ற குமாரனின் பெயர் என்ன? பென்னமி. 9. லோத்து தன்னுடைய குமாரத்திகள் தன்னோடு பாவம் செய்ததை அறிந்திருந்தானா? இல்லை.
அனைத்து கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்தவர்கள்: 1 சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, 2 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 3 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, 4 சகோதரி சுபா ஐசக் சேலம், 5 சகோதரி தன்சுபா சென்னை, 6 சகோதரி மணிமேகலை மனோகரன், 7 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 8 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 9 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 10 சகோதரி கிருபா சாரா சங்கரன் கோவில், 11 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 12 சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம், 13 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம், 14 சகோதரி தேவி டேவிட் சேலம், 15 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, 16 சகோதரர் தேவன்பு காட்பாடி, 17 சகோதரி எம் ராணி நவீன் மும்பை மகாராஷ்டிரா, 18 சகோதரி நினா எலிசபெத் சென்னை, 19 சகோதரி சாந்தா பத்மா சேலம், 20 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 21 சகோதரி நகோமி இளங்கோவன் சேலம், 22 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. அனைத்து கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்தவங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 20வது அதிகாரம். கேள்வி எண் 1, ஆபிரகாம் எங்கே குடியேறி தங்கினான்? கேள்வி எண் 2, கேராரில் ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தவன் யார்? கேள்வி எண் 3, நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன் என்று யார் யாரை பார்த்து சொன்னார்? தேவன் அவன் ஒரு தீர்க்கதரிசி என்று எவனை குறிப்பிட்டார்? கேள்வி எண் 5, ஆபிரகாம் என்ன நினைத்து சாராளை தன் சகோதரி என்று சொன்னான்? கேள்வி எண் 6, அபிமெலேக்கு சாராளை ஆபிரகாம் இடத்தில் ஒப்புவித்ததோடு கூட என்ன கொடுத்தான்? கேள்வி எண் 7, சாராளின் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்கு வீட்டில் என்ன செய்திருந்தார்? கேள்வி எண் 8, ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்ட பொழுது தேவன் என்ன செய்தார்? இந்த அதிகாரத்தில் மொத்தம் 8 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இந்த கேள்விக்கான பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 14/3/2025. நீங்கள் 9842767184 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு பதிலை எழுதி தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் கர்த்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.